என் அன்பு குழந்தையே, எனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கும் துரோகங்களை செய்தவருக்கும் சரியான தண்டனையை நீ கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன் மனதை காயப்படுத்தியவர்களுக்கும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கும் என்ன தண்டனை கொடுக்க போகிறேன் என்பதனை உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். இறுதியில் உன் கேள்விக்கான விடை நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது. என் பிள்ளையே, உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ ஆதங்கத்தில் இருக்கின்றாய் அல்லவா? அப்பா, உன்னை வணங்காத நாளில்லை. ஆனாலும் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரவில்லையே. மாறாக நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை. சில நேரங்களில் ஒரு முடிவுக்கு வந்து விடலாமா என்று கூட நினைத்து விடுகிறேன். இன்றோ நாளையோ என்றாவது என்னுடைய பிரச்சனையை எல்லாம் தீர்த்து என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுவீர்கள் என்ற நம்பிக்கையில்தான் தினமும் என் முடிவினை நான் தள்ளி போட்டு கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் எனக்கு ஒரு நல்ல முடிவினை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று மனதார என்னிடத்தில் நீ வேண்டினாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய கேள்விகளுக்கான பதிலை நான் இப்பொழுது கொடுக்கத்தான் போகின்றேன். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்படுத்திய அத்தனை நபர்களுக்கும் ஒரு தண்டனையையும் கொடுக்க போகின்றேன். என் பிள்ளையே, உனக்கு இந்த அப்பாவின் மீது எந்த அளவிற்கு நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவிற்கு உன் மேல் எனக்கு பாசமும் இருக்கிறது. என் தங்கமே, இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் சூழ்நிலை காரணமாக உன்னை அறியாமலேயே நீ அனுபவித்து வந்து விட்டாய். நீயாக எதையும் தேடிச் செல்லவில்லை. நீ நல்லது செய்ய போய்தான் உனக்கு இத்தனை கஷ்டங்களும் வந்தது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, உன்னுடைய கர்ம வினைகளையும் பாவ கணக்கையும் நீ தீர்க்க வேண்டி இருந்ததால் தான் இத்தனை காலமும் உனக்கு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தொடர்ந்து இருந்தது. இதுவெல்லாம் தீரக்கூடிய நேரமும் காலமும் வந்து விட்டது. என் பிள்ளையே, அதற்கு அப்பாவிற்கு உன்னுடைய ஒத்துழைப்பு தேவை. அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன் மனதை மட்டும் அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான குழப்பங்களையும் உன் மனதிற்குள் அது அனுமதிக்காதே. இந்த நிலை உனக்கு வெகு விரைவில் மாறப் போகிறது. அதன் பிறகு உனக்கான வெற்றி உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. என் பிள்ளையே, இந்த அப்பா கூறியது எல்லாம் உன் எதிர்கால வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. இதுவரை நான் உனக்கு கூறிய வாக்குகள் எல்லாம் நடக்காமல் போனது இல்லை அல்லவா? என் பிள்ளையே, உன் உண்மையான அன்பும் உழைப்பும் உன்னுடைய மதிப்பும் தெரியாத மனிதர்களிடத்தில் தான் நீ இப்போது அகப்பட்டிருக்கிறாய். அவர்களை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம். நான் உன்னோடு துணையாக எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பேன். நீ உன்னுடைய கடமைகளை மட்டும் நாள்தோறும் செய்து வா. உன் உள்ளத்தில் எந்த குழப்பம் வந்தாலும் அதையெல்லாம் நல்வழிப்படுத்தி உன்னை நல்ல பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டியது இந்த அப்பாவின் பொறுப்பு. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் தீரக்கூடிய நாளும் வந்துவிட்டது. உன்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் நல்லதொரு விடை கிடைக்கத்தான் போகிறது. நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. இதுவரை யாரெல்லாம் உனக்கு துன்பங்களை கொடுத்தார்களோ அவர்களெல்லாம் இப்பொழுது வரை நன்றாக இருப்பது போல ஒரு தோற்றம் உனக்கு தெரிகிறது அல்லவா? கெட்டது செய்தவர்கள் எல்லாம் நன்றாக நன்றாக இருக்கிறார்கள், நான் மட்டும் இப்படி கஷ்டப்படுகிறேன் என்று நீ கவலையோடு என்னிடத்தில் கண்ணீர் விட்டாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அவர்கள் எல்லாம் காலையில் பூத்து மாலையில் வாடும் மலர்களை போன்றவர்கள். இப்பொழுது நல்ல நிலையில் இருப்பது போல தோன்றினாலும் வெகு விரைவிலேயே கீழே விழுந்துவிடத்தான் போகிறார்கள். ஆனால் என் பிள்ளை நீயோ விருட்சத்தை போல வேரூன்றி நிற்கத்தான் போகின்றாய். உன்னுடைய வளர்ச்சியை எல்லோரும் அண்ணாந்து பார்க்கத்தான் போகிறார்கள். எத்தனை இழப்புக்கள் வந்தாலும் நீ சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. நான் உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தும் நான் வலுவாக உனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்லமே, நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தரத்தான் போகிறாய். அதன் மூலம் வருகின்ற நன்மை உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய சந்ததிகளுக்கும் கிடைக்கத்தான் போகிறது. உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் எல்லாம் வெகு விரைவில் துன்பங்களையே அனுபவிக்கப் போகிறார்கள். அவர்கள் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் பார்த்து நீயாகவே அவர்களின் மீது இரக்கப்பட போகின்றாய். என் பிள்ளையே, அவரவர்கள் செய்த வினைகளுக்கான பலன் அவர்கள் அனுபவிக்கத்தான் வேண்டும் அல்லவா? உனக்கு இத்தனை நாளும் இவர்கள் செய்த துரோகங்களும் உனக்கு கொடுத்த மன உளைச்சல்களும் அவர்களை உறங்க விடாமல் செய்ய போகிறது. இனி அவர்கள் செய்யக்கூடிய எந்த காரியங்களிலும் அவர்களுக்கு மன நிம்மதி என்பது இல்லாமல் போக போகிறது. என் பிள்ளையே, அவர்களுடைய இல்லத்தில் இனி எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடக்கப் போவது இல்லை. இதுவரை அவர்களின் வாழ்க்கையில் இருந்த நிம்மதி காணாமல் போகத்தான் போகிறது. என் தங்கமே, உனக்கு துரோகத்தை செய்த ஒரு நபருக்கு உன்னை வீழ்த்திவிட வேண்டும், நீ எழுந்து நடமாடக்கூடாது என்று சொன்ன ஒரு நபர் தானாகவே அந்த தண்டனையை அவர்கள் அனுபவிக்கப் போகிறார்கள். அந்த தண்டனையெல்லாம் அவர்கள் உனக்கு செய்த துரோகங்களுக்காக மட்டுமல்ல, உன்னுடைய வேதனைகளை கண்டு அங்கே சந்தோஷப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, கொண்டாடினார்கள். இதுவெல்லாம் தான் அவர்களுக்கு இப்படி ஒரு நிலையை ஏற்படுத்த போகிறது. என் தங்க பிள்ளையே, இப்படியான சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து வந்துவிட்டாய் அல்லவா? உன்னுடைய மனம் பக்குவப்பட்டு விட்டது. அதனால் இனி உனக்கு நன்மையை தவிர வேறு எந்த ஒரு செயலும் நடக்கப் போவது இல்லை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நல்ல எண்ணங்களும் உன்னுடைய குணமும் இந்த அப்பாவிற்கு நன்றாக தெரியும் அல்லவா? நான் எப்பொழுதும் உன்னை பாதுகாப்பதற்காகவே உன்னுடன் இருக்கின்றேன். அதனால் நீ எப்பொழுதும் கவலைப்படாமல் இரு. உனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கு சரியான தண்டனையே கிடைக்கத்தான் போகிறது. அதை அவர்கள் பெற்றுக்கொள்ளத்தான் போகிறார்கள். இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் அன்பு பிள்ளையே, நீ நம்பிக்கையோடு நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து வா. உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். என்னை நம்பிவிட்டாய் அல்லவா? நான் இருக்கும் பொழுது இனி யாரும் உனக்கு எந்த ஒரு தீங்கினையும் அவ்வளவு எளிதில் செய்துவிட முடியாது. பிள்ளையே, எப்பொழுதும் உன்னுடைய தன்னம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். இனி வரக்கூடிய தடங்கல்களும் கஷ்டங்களை எல்லாம் அதை கொண்டு தான் நீ தகர்த்தெறிய போகின்றாய். உன்னுடைய வாழ்வில் அற்புதங்களும் அதிசயங்களும் இனி நிகழத்தான் போகிறது. கூடிய விரைவிலேயே உனக்கு மிக பெரிய நல்ல செய்தியினை கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகின்றேன். அது உனக்கு சாதகமாகவும் நன்மையாகவும் தான் இருக்கும். நீ எதிர்பார்த்ததை விட நான் உனக்கு அதிகமாகவே தரப்போகின்றேன். என் தங்க பிள்ளையே, இத்தனை நாளாக உன்னை தொடர்ந்து வந்த போராட்டங்களும் சோதனைகளும் ஒரு முடிவிற்கு வந்து விட்டது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் இந்த அப்பா உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதனை அவர்களாகவே உணர்ந்து கொள்ளப் போகிறார்கள். அதன் பிறகு யாரும் உனக்கு எந்த ஒரு தீங்கினையும் செய்ய வேண்டும், ஒரு துரோகத்தை செய்ய வேண்டும் என்று மனதார கூட நினைக்க மாட்டார்கள். உன்னை விட்டு ஒதுங்கி செல்ல நினைப்பார்கள். ஏனென்றால் தீய எண்ணங்கள் கொண்ட ஒருவரை ஒருபொழுதும் நான் உன்னிடத்தில் அனுமதிக்க மாட்டேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கடந்த கால நினைவுகளை எல்லாம் தீயில் போட்டு எரித்து விடு. எதிர்காலத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. நீ எப்பொழுதும் உனக்கான ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நல்ல விஷயங்களை மட்டுமே கொடுக்கும். நம் நம்பிக்கையானது உனக்குள் இருக்கும் வரை உன்னுடைய வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த அப்பாவின் ஆசீர்வாதம் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.